தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சூப்பரான ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸுங்க ஒரு சிம்பிளான ஒரு கேக் தான் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 கப்பு மைதா எடுத்து வச்சுருக்கேன், 1 கப் சர்க்கரை, அரை கப் தயிர், 2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 ஸ்பூன் baking soda, அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை கப்பு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பட்டர் ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடியது தாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா கடாயில் தான் பண்ண போகிறோம். கடாயில் வந்து நான் இது ஏற்கனவே ப்ரௌனாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ஏற்கனவே நான் யூஸ் பண்ண சால்ட்டு தான். அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க, கேக் பேன் எடுத்துக்கோங்க, டின் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மைதாவை டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லாட்டினா வெறும் வெண்ணெயை கூட தடவிட்டுக்கலாம். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம், சர்க்கரை, இப்போது எண்ணெய். இப்போது சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க இந்த கேக்கு. சர்க்கரை கரையிற வரைக்கும் இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இங்கே நான் 3/4 கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடாக இருந்ததெல்லாம் நான் ஆற வச்சுருக்கேங்க. கொஞ்சம் அதையும் சேர்த்து கரைச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அந்த சர்க்கரை கரைஞ்சிடும். இல்லைன்னா பொடி பண்ணி போட்டிங்கன்னா இந்த நேரம் வந்து சேவ் ஆகும். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சன்னி வச்சுக்கோங்க. 2 கப் மைதா மாவு சொல்லியிருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்லேயே எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான கேக் இது. இது பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் எல்லாத்தையுமே அளந்தேன். இதில் 2 கப் மைதா, அதையும் நம்ம ஜலிச்சுக்கலாம். இப்போது மைதாவோட நம்ம 2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 ஸ்பூன் baking soda, ஒரு பிஞ்ச் உப்பு, அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஜலிச்சாச்சு. இப்போது இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது 3/4 கப் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மிச்சம் இருக்க பாலையும் சேர்த்துக்கிறேன். ஒரே டைரக்ஷனில் நல்லா இதை கலந்து கொடுத்துக்கோங்க. நான் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து கலந்து கொடுத்துட்டேன். ஒரே டைரக்ஷன் இப்படியே மடித்து மடித்து விழணும் பாருங்கள். அந்த மாதிரி விழுற ஸ்டேஜில் நம்ம நிறுத்திட்டு தீனில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் டின்னில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஊற்றியாச்சுங்க. இதை நம்ம டேப் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம இதில் எடுத்து வச்சிடலாம். கடாயில் பார்த்திங்கன்னா கடாயில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது இதை நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 40 இல்லை 45 மினிட்ஸு நம்ம அப்படியே வேக விட்டுருவோம். அடுத்தது வந்து ஏர் ஃப்ரையரில் வைக்கிறேங்க. முதல்ல மேலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன். எடுத்து பார்த்தேன், மேலே வெந்திருக்கு, உள்ளே வேகலை. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். நம்ம இதில் கேக்கு வைக்கும்போது இந்த ஹோல்ஸ் தெரியாமல் நம்ம மறைச்சி வச்சோம்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். இதுவும் உங்களுக்கு வேகலை பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரம் வேகட்டும், பார்க்கலாம். எடுத்து பார்க்கலாங்க.
இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்குது, ஆறட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்தாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையரில் இருக்கிறதையும் எடுத்தாச்சு. நல்லா சூடு பார்த்தீங்களா, அதுவும் வெந்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர்லேருந்து எடுத்துட்டேங்க. ரெண்டும் நல்லா ஆறட்டும், நம்ம பார்க்கலாம். நல்லா ஆறின பிறகு கட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து அப்படியே பிளேட்லேருந்து எடுத்து வச்சாச்சுங்க. இதெல்லாம் நல்லா ஆறட்டுங்க. ஒரு 10 நிமிஷமாவது ஆறினா தான் நம்ம எல்லாமே மோல்ட் பண்ணது இதுலேருந்து எடுக்க முடியும். இப்போ டின்லேருந்து நான் எடுத்து வச்சிட்டேன். இது அப்படியே ஆறட்டும், பார்க்கலாம். ரெண்டு கேக்கும் நல்லா ரெடியாக எடுத்து பாருங்க. மெதுவாக இதுலேருந்து லைட்டாக சூடு இருக்குது. மெதுவாக இதுலேருந்து பிரித்து எடுத்துடலாம். சூடு ஆறிடுச்சுன்னா நல்லா வரும். இப்போ லைட்டாக சூடு இருக்குது. எப்போவுமே ஓப்பன் பண்ணும்போது எல்லா சைட்லேயும் சேர்த்து நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கணும். அப்புறம் மொத்தமாக உருவினோம்னா கரெக்டாக வந்துடும். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுது. ஏர் ஃப்ரையரில் செஞ்ச கேக்கு கொஞ்சம் சூடு ஆறணும், இருக்கட்டும். இப்போ நம்ம இதை வெட்டிடலாம். வெட்டவே மனசு வரலைங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக கேக் ரெடி ஆகிடுது. இது ஆறின பிறகு தான் இது பண்ணணும். இதை பாருங்கள், அது எவ்வளோ உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டீ டைமு ஸ்பாஞ்ச் கேக்கு ரொம்ப டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும், ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும்.